Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கன்னியாகுமரியில் கிணற்று தண்ணீரில் நெருப்பு எரிவதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
அது போய் அது போய் வெள்ளம் வைத்துண்டு பின்ன
போச்சு போச்சு அவ்வளோதான் போட்டு அண்ணா விடு.
அது போச்சாண்ணா அவ்வளோதான்.
கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் சுற்றுவட்டார பகுதி கிணறுகளில் இருந்து இறைக்கும் தண்ணீர் கொழுந்துவிட்டு எரிவதால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தகவலறிந்து வந்த தீயணைப்புத்துறை மற்றும் இந்தியன் ஆயில் கம்பெனி அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்தனர். மாவட்ட அரசு அதிகாரிகள் சம்பவம் நடந்த இடங்களுக்கு அருகே உள்ள பெட்ரோல் பங்குகளில் கசிவுகள் உள்ளதா என்று ஆய்வு செய்தனர். இதனால் அப்பகுதி மக்கள் பீதியடைந்துள்ளனர்.
நாமக்கலில் நிதி நிறுவன அதிபர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் திமுக பிரமுகர் உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாமக்கல் மோகனூர் பகுதியைச் சேர்ந்த நிதி நிறுவன அதிபரான அருள்தாஸ் கடந்த 5ஆம் தேதி மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் திமுக பிரமுகர் கார்த்திக் உட்பட 5 பேரை கைது செய்துள்ளனர். 40 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் இந்த கொலை நடந்தது தெரியவந்துள்ளது.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.